வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சப்ஜா விதையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். சப்ஜா விதைகள் பார்ப்பதற்கு அளவில் சிறியதாக இருந்தாலும் ஏராளமான மருத்துவ நன்மைகளை கொடுக்கக்கூடியது. இந்த நன்மைகளுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். அத்தியாவசியமான புரதங்கள், கொழுப்பு, கார்போஹைட்ரேட், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, இந்த மாதிரி நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய நிறைய நுண்ணூட்ட சத்துக்கள் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சப்ஜா விதைகள் நிறைந்திருக்கு. துளசி விதைகள்னு சொல்லுவோம், அதுதான் வந்து பார்த்தோம்னா பேசில் சீட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சப்ஜா விதையில் நிறைந்திருக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது சப்ஜா விதைகள். உடல் சூட்டை குறைத்து உடலுக்கு குளிர்ச்சியை தருவதில் சப்ஜா விதைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. குறிப்பாக வெயில் காலங்களில் இந்த சப்ஜா விதைகளை அதிகமாக நம்மளுடைய உணவுகளில் சேர்த்துக் கொள்வதன் மூலமாக உடல் சூட்டை குறைத்து உடலை எப்போதுமாக நீரேற்றமாகவும் குளிர்ச்சியாகவும் வைத்துக் கொள்ளலாம். இப்போ சப்ஜா விதைகளை ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீரில் ஊற வைத்து ஜூஸ் மாதிரியோ இல்லை தயிர் கூட ஃபலூடா, ஐஸ்கிரீமு, ஃபுட்டிங்கு இந்த மாதிரி எதுனோற்ற வேணால் நம்ம வந்து சேர்த்து சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி உணவுகளோட நம்ம சேர்த்து சாப்பிட்டோம்னா சப்ஜா விதைகள் நம்ம நிறைய நன்மைகளை வந்து கொடுக்கும். ஸோ அதிலும் குறிப்பாக நம்மளுடைய உடலை வந்து குளிர்ச்சியாக வைத்து எப்போதுமே நீரேற்றமாக வைக்கிறதால கோடை காலங்களில் கடுமையான நீரிழப்பு ஏற்படுவது, அதன் மூலமாக ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படுவது, அதாவது வெப்பம்பாதம் ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. சர்மம் சார்ந்த பிரச்சனை கூட நமக்கு இருக்காது. எப்போதுமே உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கு, உடல் வறட்சி அடையாமல் நீரேற்றத்தோடு இருக்கிறதுக்கெல்லாம் சப்ஜா விதைகள் ஹெல்ப் பண்ணும். அப்பதான் நம்மளுடைய உடல் வந்து சுறுசுறுப்பாக இருக்க ஆரம்பிக்கும். செரிமான அமைப்பை மேம்படுத்தக்கூடியது சப்ஜா விதைகள். சப்ஜா விதைகளை தண்ணீரில் ஊற வைக்கும் போது அதில் கரையக்கூடிய நார் சத்து உருவாகும். அதை தண்ணீரோட அப்படியே குடிக்கும் பொழுது குடலில் தண்ணீரை வந்து நம்ம, அதாவது நம்மளுடைய உடலில் நம்மளுடைய குடலில் தங்கியிருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள் தண்ணீரை நம்ம வெளியேற்றி கொள்ளலாம். இதனால் மலம் வந்து மென்மையாக்கப்படும் பொழுது குடல் எளிதாகவே வந்து தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கும். இயல்பாகவே குடல் வந்து இயங்க ஆரம்பிக்கும். குடல்கள் வழியாக கழிவுகள் வெளியேற்றப்பட்டுரும். இதனால் நம்ம மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் நமக்கு ஏற்படாது. சீரற்ற குடல் இயக்கம்லாம் ஏற்படுவது, உணவுகள் செரிக்காமல் போகிறதால ஏற்படக்கூடிய நெஞ்செரிச்சல், அசிடிட்டி, அந்த அமிலத்தன்மை, இது எந்த பிரச்சனையுமே இருக்காது. அடிவயிற்று, அதாவது அடிவயிற்று பகுதி வந்து நமக்கு க்ளீனாக இருக்கும். வயிற்று பகுதிகள் வந்து சுத்தப்படுத்தப்படும். வாயு வெளியேற்றப்பட்டு அஜீரணத்தை நமக்கு சப்ஜா விதைகள் நமக்கு க்யூர் பண்ணிட்டு, ஸோ நமக்கு அந்த செரிமான மண்டலம், ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே மேம்படுத்தும். நம்ம சப்ஜா விதைகளை நம்மளுடைய உணவுகளை சேர்க்கும்பொழுது நம்ம சாப்பிட்ட உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையான அளவில் நமக்கு வந்து வெளியேற்றப்படும். அதனால் நமக்கு எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளுமே நமக்கு ஏற்படாது. சருமத்திற்கு நன்மை செய்யக்கூடியது சப்ஜா விதைகள். சப்ஜா விதைகளில் விசனின் மற்றும் ஓரியன்டின் போன்ற ஆக்சிஜனேற்ற பண்புகள் கொண்ட ஃபிளவனாய்டுகள் இருக்கு. இவை சருமத்தில் புதிய தோல் செல்களினுடைய வளர்ச்சியை அதிகரிக்கும். இதனால் என்றுமே இளமையான சருமத்தை நம்ம கொண்டிருப்போம். மேலும் சப்ஜா விதைகள் இருக்கக்கூடிய பூஞ்சை மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் முகப்பரு ஏற்படாமல் நமக்கு தடுக்கும். முகப்பருக்களை கிளியரும் பண்ணும். சருமத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள், கோடுகள், வறட்சி இது எல்லாத்தையுமே போக்கப்பட்டு சருமத்தை வந்து மென்மையாக மிருதுவாக மாற்றி கொடுக்கும். அதாவது சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் நமக்கு கொடுக்கும். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், முக சுருக்கங்கள், வயதான தோற்றம், நம்மளுடைய சருமத்தில் ஏற்படக்கூடிய வறட்சி, இது அத்தனையுமே நமக்கு நீக்க பெறும். மின்னக்கூடிய பளபளப்பான சருமம் நமக்கு வந்து கிடைக்கும். நம்ம சப்ஜா விதைகளை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா தான் இதெல்லாமே பாசிபிலிட்டி. நம்மளுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு சப்ஜா விதைகள் எடுத்துக்கொள்ளலாம். சப்ஜா விதைகளில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இருந்திருக்கின்றன. இவை உடலினுடைய மெட்டபாலிசம், அந்த வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகப்படுத்தி நம்மளுடைய உடல் எடையை வந்து குறைக்கும். அதாவது நம்மளுடைய உடலில் தேங்கிருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து நம்மளுடைய உடல் எடையை குறைக்கும். மேலும் வயிற்றில் இருக்கக்கூடிய புரதச்சத்து, அதே போல் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய, அதாவது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த சப்ஜா விதைகள் வந்து நமக்கு புரதச்சத்து வந்து கொடுக்கறதால நம்மளுடைய வயிற்றில் அது போயிட்டு என்ன பண்ணும் அப்படின்னா பசியை வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இதனால் அதிகப்படியான கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ள மாட்டோம். முழு நேரம் நம்ம உணவுகளை சாப்பிட்டு முடிச்ச ஒரு ஃபீல் இருக்கிறதாலே பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடல் எடையை குறைச்சிக்கலாம். ஆரோக்கியமான எடை இழப்புக்கு இது உதவி பண்ணும். எனவே உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களாம் தினமும் சப்ஜா விதைகள் எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி தேவையில்லாத கொழுப்புகளை கரைத்து ஆற்றலாக மாற்றிக்கொண்டு உடல் எடையை குறைச்சிக்கலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடியது சப்ஜா விதைகள். சப்ஜா விதைகளில் இருக்கக்கூடிய நார்சத்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளிலிருந்து நம் உடலுக்கு சர்க்கரையை உறிஞ்சிக் கொள்ளக்கூடிய வேகத்தை வந்து நமக்கு மெதுவாக்கிடும். இதனால் உடலில் வந்து ரத்த சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலில் தான் இருக்கும். எனவே நீரிழிவு நோயாளிகள் 1-2 ஸ்பூன் சப்ஜா விதைகளை ஒரு கிளாஸ் தண்ணீரில் 15-20 நிமிடங்கள் ஊற வைத்து அதோட அரை ஸ்பூன் தேன் சேர்த்து வாரத்தில் 2 முறை குடித்துட்டு வரும்போது இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை நமக்கு பராமரிக்கிறதோடு நல்ல செரிமானத்திற்குமே இது நமக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ அதனால் பிளட்டில் சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபடுவதற்கு சப்ஜா விதைகளை எடுத்துக்கொள்ளலாம். சிறந்த நச்சு நீக்கியாக சப்ஜா விதைகள் செயல்படுது. அதாவது சப்ஜா விதைகள் ஒரு உயர்தர கிருமி நாசினி அப்படின்னு சொல்லலாம். சப்ஜா விதைகளை ஊற வைக்கும் போது உருவாகக்கூடிய ஜெல் போன்ற பொருள் நமது உடலில் இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுவதற்கும் நச்சுத்தன்மை வந்து நமக்கு பரவாமல் தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் நமக்கு சருமம் பளபளப்பு அதிகப்படுத்தப்படும். ஒரு தேஜஸான பொலிவான கூந்தல் வந்து நமக்கு கிடைக்கும். அடர்த்தியாக வளரக்கூடிய கருகரு என்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கிடைக்கும். நம்ம உடலில் இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகளும் நீக்கப்படுவதால் எந்த நோயுமே நம்ம அட்டாக் ஆகாமல் நலமோடு இருக்கலாம். தொடர்ந்து சப்ஜா விதைகளை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.